ஆண்டவரே, என்னுடைய கஷ்டங்கள் அநேகமா இருக்கு, என் குடும்பத்துல வறுமை இருக்கு, நான் இந்த வேலை செஞ்சுதான் சாப்பிடணுன்ற நிலைமையில நான் இருக்கிறேன், என்னை தயவு செய்து காப்பாத்துங்க, எனக்கு வறுமை இருக்கு, என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்க மாட்டாரு, என்னுடைய பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க, இப்படி அநேகர் ஆண்களும் கூட கேட்கும்போது என்னுடைய மனைவி என் பேச்சை கேட்க மாட்டாங்க, நான் பாவத்துல விழுந்து கிடக்கிறேன், பரிசுத்தமா வாழ முடியாத ஒரு நிலைமையில நான் தள்ளப்பட்டிருக்கேன், துன்பத்துல இருக்கிறேன், தயவு செய்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. இன்றைக்கு இவ்வளவு நாள் நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க, இன்றைக்கு நான் சொல்றேன். ஏன்னா நாங்க அனுபவிச்சதை சொல்றேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க நாங்க அனுபவிச்சதை நல்ல விஷயத்தை உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ண வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியாத விஷயம் இதுதான். இது ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு கிடைக்கலன்னா அப்ப கேளுங்க. ஏன் இதை சொல்றேன்னா, உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோ இல்ல உறவினர்கள் நண்பர்கள் இவங்க கிட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா உங்களை அவமானப்படுத்துவாங்க.
ஹலோ, சொல்லுண்ணா.
உங்களுடைய விஷயத்தை எல்லாமே கேட்டுப்பாங்க.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
நல்லா கேட்டுட்டு பின்னாடி போய் குறை சொல்லுவாங்க. உங்ககிட்ட நல்லா பேசுற வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு சின்ன பகம் வந்ததுன்னா பின்னாடி போய் கோல் மூட்டுவாங்க. மனசு நீங்க ரொம்ப வேதனைப்படுவீங்க, துக்கப்படுவீங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்க ஆண்டவர்கிட்ட இயேசு கிட்ட ஒரு தனி அறையிலையோ இல்ல வீட்டுக்குள்ளேயே கதவை தாழ்பால் போட்டு கூட அமைதியா உட்காந்து யாருக்குமே கேட்காதபடிக்கு ஆண்டவர்கிட்ட மட்டும் நீங்க பேசுங்க, கேட்டு பாருங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இயேசுவால் மட்டுமே கூடும். மனிதனால் கூடாதனால் தேவனால் எல்லாம் கூடும்.